வேண்டுகின்ற பக்தர்களுக்கு வேண்டியவாறு அருளை அள்ளித்தரக்கூடிய கந்தக்கடவுளின் அற்புதமான கஷேத்திரமாக விளங்கக்கூடிய சுமார் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஜோதிமலை பாலமுருகசுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் குள்ள மனிதர்களாலும் அகத்தியராலும் பற்பல சித்தர்களாலும் வழிபாடு செய்யப்பட்ட ஸ்தலம். முருகப்பெருமான் நாம் அனைவருக்கும் ஒரு சிறிய வரலாறு தெரிந்திருக்க வாய்ப்புள்ளது. என்னவென்று சொன்னால், ஞானப்பழத்திற்காக தேர்வு நடந்த பொழுது அந்த ஞானப்பழம் விநாயகரிடம் சென்றதும் அந்த ஞானப்பழத்திற்காக கந்தக்கடவுள் சினம் கொண்டு பழனிமலை வந்தார் என்பது மட்டுமே மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் பழனிமலை செல்வதற்கு முன்னால் மேல் பழனி ஜோதிமலை என்று பல்லோரால் போற்றப்படக்கூடிய இந்த கற்பக மகாமுனிவரால் வழிபாடு செய்யப்பட்ட தாண்டிக்குடி என்ற கஷேத்திரத்திலான் அமர்ந்தார் என்பது அனைவர்களுக்கும் தெரியாத ஒரு விஷயம். அப்படி முருகன் முதல் முதலில் கோவிச்சிட்டு சினம் கொண்டு வந்து நின்ற இடம்தான் இந்த தாண்டிக்குடி முருகன் கோவில். இந்த ஆலயத்திலிருந்து எதற்காக பழனி சென்றார் என்பது பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, சுவாமி அம்பாளினுடைய திருக்கல்யாணம் இமயமலையில அரங்கேறியது. அந்த நிகழ்வுல வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது. அப்போ அகஸ்திய மகாமுனிவர் அகஸ்திய மகாமுனிவரை தென் திசை அனுப்பி வைத்து உலகத்தை சமம் பெற செய்தவர் சிவபெருமான். அப்பொழுது சமம் செய்து உலகம் முழுவதும் சமநிலை பெற்றது. அதன் பிறகு அகத்தியருக்கு சிவபெருமான் இரண்டு மலையை பரிசாக கொடுக்கிறார். அதில் ஒன்று சிவகிரி, மற்றொன்று சக்திகிரி. அந்த சிவகிரி சக்திகிரி என்று சொல்லக்கூடிய இடம் தற்போது இடும்பன்மலை பழனிமலை என்று உள்ளது. அங்கே இடும்பனை வைத்து அகத்தியர் அந்த இரு மலைகளையும் தூக்கிட்டு வர்றார். அப்போ இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய முருகனுக்கு அந்த மலை மீது மிகப்பெரிய அலாதி பிரியம் வந்துருது. அப்போ இடும்பன் கிட்ட முருகன் கேட்கிறார், இடும்பா, நான் எப்படி அந்த மலைக்கு வர்றது கேட்கும்போது தாண்டி குதி அப்படின்னு இடும்பன் சொல்றார். அதனாலதான் இந்த ஊருக்கு தாண்டி குதி என்று இருந்த பேரு வருகாலத்துல தாண்டிக்குடி அப்படின்னு மாறிடுச்சு. சரி, முருகப்பெருமான் இங்கிருந்து பழனிக்கு போயிடுறார். மறுபடியும் பழனியிலிருந்து இங்கு அழைத்து வந்தவர் பன்றிமலை சித்தர். அது ஒரு மிகப்பெரிய நீண்ட வரலாறோடு தொடர்புடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த ஊர் நாட்டாமை சோமசுந்தரம் பிள்ளை அவர்களுடைய வீட்டுல ஏழு பட்டுப்புடவை காணாம போயிருது. அந்த பட்டுப்புடவைய கண்டுபிடிக்கிறதுக்காக பன்றிமலை அப்படிங்கிற ஊர்ல இருந்து ராமசாமி என்று சொல்லக்கூடிய சித்தரை இந்த ஊருக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ பன்றிமலை சித்தர் அந்த புடவைய கண்டுபிடிச்சு கொடுத்துட்றார். அதன் பிறகு இப்போ இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இந்த இடம் எல்லாமே சோமசுந்தரம் பிள்ளை அவருடைய சொந்த பூமி. இந்த இடத்துல வாரத்துக்கு ஏழு மாடு எட்டு மாடு இறந்து போயிடும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் பன்றிமலை சித்தரை மறுபடியும் இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அப்போ பன்றிமலை சித்தர் தன்னுடைய காலணிகளை அகற்றி வைக்கிறாரு. மிகப்பெரிய தெய்வீக ஆற்றலை உணர்கிறார். முருகப்பெருமான் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிருந்து பழனிக்கு தாண்டி குதித்த முருகன் மறுபடியும் இந்த இடத்துல ஜோதி பிரகாசமாக காட்சி கொடுக்கிறார். அதன் பிறகுதான் பன்றிமலை சித்தருக்கு ஜோதி பிரகாசமாக காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோவில் மக்கள் வழிபாட்டுக்கு வருது. இந்த ஆலயத்துல மிக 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 அற்புதமான ஒரு விஷயம்னு சொன்னோம்னா அது சுனை தீர்த்தம். அந்த சுனை தீர்த்தத்துல குடிக்கிறதுனால என்னென்ன மிகப்பெரிய நன்மை கிடைக்குதுன்னு சொன்னோம்னா, இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம், இந்த டாக்டர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் இந்த தாண்டிக்குடி முருகன் கோவில். குறிப்பாக இந்த குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் இந்த தாண்டிக்குடி பாலமுருகன் திருக்கோவில். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திரம் இந்த தாண்டிக்குடி முருகன் கோவில். அப்பேற்பட்ட கோவிலுக்கு எல்லா பக்தர்களும் வரணும். யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம்னு சொல்ற மாதிரி சர்வலோகானாம் சுகனோர் பவந்து, அனைத்து உலகமும் நல்லா இருக்கணும். எந்த உயரிய நோக்கத்தின்படியாக இந்த ஆலயத்துக்கு எல்லா மக்களும் வரணும், எல்லா மக்களும் அனைத்து விதமான நன்மைகளையும் அடையணும் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள்.